வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
தேர்தல் பிரச்சாரங்களுக்கு தேசிய கொடியை பயன்படுத்த தடை, அரசியல் கட்சிகளுக்கு கடும் எச்சரிக்கை. சஜித்துக்கு அதிகரிக்கும் ஆதரவு, மேலும் பலர் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைவு. எமது ஆட்சியில் மருந்துகள், பாடசாலை பொருட்கள் மீதான வட்வரி நீக்கப்படும் அனுர சூளுரை. இன்று நள்ளிரவுடன் முடிவுக்கு வரும் கிராம உத்தியோகத்தர்கள் வேலை நிறுத்தம். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்த விசாரணை முன்னேற்றத்தை உன்னிப்பாக அவதானிக்கும் அமெரிக்கா. ஆறு மாவட்டங்களுக்கு தொடரும் மண் சரிவு எச்சரிக்கை, வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அபாயம், மக்களுக்கு அவசர எச்சரிக்கை. வாக்கு கேட்டு வருவோர்களை தாக்குவோம், அரசியல்வாதிகளை எச்சரித்த இலங்கை மக்கள். பாடசாலையின் காலை கூட்டத்தின் போது மயங்கி விழுந்த ஆசிரியை மரணம், ஜாலில் சம்பவம்.
தேர்தல் பிரசாரங்களுக்கு தேசிய கொடியை பயன்படுத்தினால் சட்டம் அமுல்படுத்தப்படும் எனவும், இது தொடருமானால் இன்னும் சில நாட்களில் தேசிய கீதம் கட்சியின் பாடலாக மாறும் எனவும் தேர்தல் ஆணையாளர் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு பெப்ரல் அமைப்பின் அனுசரணையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், தேசிய கொடியின் பெருமை இன்று பள்ளத்துக்கு போய்விட்டது. எனவே தேர்தல் பிரச்சாரங்களுக்கு தேசிய கொடியை பயன்படுத்த வேண்டாம். இப்போது கிரிக்கெட் போட்டிகளில் தேசிய கொடியை சுற்றி கொண்டு ஒரு கையில் மது போத்தலை வைத்துக் கொண்டு நடனமாடுகின்றார்கள். அதில் எந்த அரசியல் தத்துவமும் இல்லை. நாட்டின் வளர்ச்சியை நாங்கள் வேண்டாம் என்று கூறவில்லை. வீதி அமைத்து திறப்பது பிரச்சனை இல்லை. ஆனால் அரசியல்வாதிகள் பிரச்சினைக்கு வர தேவையில்லை. அரசியல்வாதிகளின் தலையீடு இல்லாமல் மக்கள் பணிகளை மேற்கொள்ள முடியும் என்று தெரிவித்துள்ளார்.
மறைந்த திரைக்கலைஞர் ஜெக்சன் ஆண்டனியின் மனைவி குமாரி சந்தலதா முனசிங்க இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளிக்கும் நோக்கில் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்து கொண்டுள்ளார்.
ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்ததை அடுத்து அவரை ஹம்பகா மாவட்ட அமைப்பாளராக எதிர்க்கட்சித் தலைவர் நியமித்துள்ளார். இதேவேளை இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் அக்கரப்பத்தனை பிரதேச சபை முன்னாள் தலைவர் டிராமன் கோபாலகிருஷ்ணன் தொழிலாளர் தேசிய சங்கத்துடன் இணையவுள்ளார். இவர் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் முக்கிய தலைவர்களில் ஒருவராவார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு வழங்கும் வகையில் இந்த தீர்மானத்தை மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
எதிர்கால தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் மருந்துகள், பாடசாலை கற்றல் உபகரணங்கள், உணவுப் பொருட்கள் மீதான வட்வரி நீக்கப்படும் என கட்சியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
தங்காலையில் இடம்பெற்ற தேசிய மக்கள் சக்தியின் பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றுகையில் இதனை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், எளிமைப்படுத்தப்பட்ட வரிமுறையை அறிமுகப்படுத்தும் மதுபான உற்பத்தியாளர்கள் போன்று வர்த்தகர்கள் செலுத்த தவறிய வரியை மீளப்பெறுவதற்கான நடவடிக்கைகள் இடம்பெறும் என்று தெரிவித்துள்ளார். மருந்துகள், மருத்துவ பொருட்கள் மீதான வட் வரியை நீக்குவோம். பாடசாலை பொருட்கள், மேலதிக வாசிப்பு புத்தகங்கள் மீதான வட் வரியையும் நீக்குவோம். அதே நேரத்தில் உணவுப் பொருட்களிற்கு வட் வரியை நீக்க நடவடிக்கை எடுக்கப்படும். எங்கள் அரசாங்கத்தின் முதலாவது வரவு செலவு திட்டத்திலேயே இதனை செய்வோம் என்று தெரிவித்துள்ளார். அனைத்து துறைகளிலும் வீழ்ச்சியடைந்த தேசத்தை தேசிய மக்கள் சக்தி பொறுப்பேற்க வேண்டியுள்ளது. உறுதிப்பாட்டுடன் நாங்கள் நாட்டை மீட்போம் என்று தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி எவரையும் பழிவாங்காது. எனினும் தவறு இழைத்தவர்கள், ஊழலில் மோசடியில் ஈடுபட்டவர்களிற்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர் தெரிவித்துள்ளார்.
இன்று நள்ளிரவு முதல் தமது தொழிற்சங்க நடவடிக்கையை தற்காலிகமாக நிறுத்துவதாக கிராம உத்தியோகத்தர்கள் தொழிற்சங்க கூட்டமைப்பு தெரிவித்துள்ளது.
கிராம உத்தியோகஸ்தர் தேர்தல் உத்தியோகஸ்தர் என்பதால் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமது அதிகபட்ச பங்களிப்பை வழங்கும் நோக்கில் இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அதன் இணைத் தலைவர் நந்தன ரணசிங்க என்று தெரிவித்துள்ளார். கிராம அலுவலர் சேவை ஜாப்பு மற்றும் கிராம அலுவலர் கொடுப்பனவுகளை தற்போதைய பொருளாதார நிலைமைக்கு ஏற்றவாறு மாற்றியமைக்க வேண்டும் என கோரி நாடு முழுவதிலும் உள்ள கிராம உத்தியோகத்தர்கள் கடந்த மே மாதம் நான்காம் தேதி முதல் தொழிற்சங்க நடவடிக்கையை தொடங்கினர். எனினும் கிராம உத்தியோகஸ்தர்கள் தொழிற்சங்க கூட்டமைப்பினால் ஆகஸ்ட் பன்னிரண்டாம் தேதி முதல் பதினெட்டாம் தேதி வரை கருப்பு போராட்ட வாரத்தை ஆரம்பித்து இருந்த நிலையில் அது இன்று நள்ளிரவுடன் நிறைவடையவுள்ளதாக அந்த கூட்டமைப்பின் இணைத் தலைவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் மே பதினேழாம் தேதி முதல் இதுவரை காலமும் கிராம உத்தியோகஸ்தர்களால் முன்னெடுக்கப்பட்ட சட்டப்படி சேவை செய்யும் தொழிற்சங்க நடவடிக்கையும் இன்று நள்ளிரவுடன் நிறைவடைவதாக கிராம உத்தியோகஸ்தர் தொழிற்சங்க கூட்டமைப்பின் இணைத் தலைவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்த விசாரணைகளில் ஏற்படும் முன்னேற்றங்கள் குறித்து கண்காணித்து வருவதாக அமெரிக்கா தெரிவித்துள்ளது.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு எழுதியுள்ள கடிதத்தில் மேலாண்மை மற்றும் வளங்களுக்கான அமெரிக்க ராஜாங்க திணைக்களத்தின் துணை செயலாளர் ரிச்சர்ட் ஆர் வெர்மா இதனை தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலால் பாதிக்கப்பட்டவர்களிற்கு நீதியை வழங்குவதற்காக மேற்கொள்ளப்படும் முயற்சிகளிற்கு அமெரிக்காவின் அர்ப்பணிப்பை அவர் மீள வலியுறுத்தியுள்ளார். வலுவான விசாரணை மற்றும் வெறுப்பு குரலை உறுதி செய்வதில் சிவில் சமூகத்தின் பங்களிப்பின் அவசியத்தை அவர் வலியுறுத்தியுள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பின்னர் இலங்கை அதிகாரிகளுக்கு சட்ட மற்றும் விசாரணை ஆதரவை வழங்குவதில் அமெரிக்கா தீவிரமாக ஈடுபட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த தாக்குதலால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதியை வழங்கும் பொறுப்பு கூறும் இலக்கை அமெரிக்கா பகிர்ந்து கொள்கின்றதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
மழையுடனான காலநிலையினால் நாடளாவிய ரீதியில் எண்ணாயிரத்து ஐநூற்றி இருபத்தி இரண்டு குடும்பங்களைச் சேர்ந்து இருபத்தி ஆறாயிரத்து எண்ணூற்றி தொண்ணூற்றி எட்டு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். அத்தோடு ஆறு மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது.
கொழும்பு, காலி, களுத்துறை, கேகாலை, மாத்தறை, ரத்தினபுரி ஆகிய மாவட்டங்களுக்கு மஞ்சள் நிற மண் சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. காலி, களுத்துறை, கேகாலை, மாத்தறை, ரத்தினபுரி ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில பகுதிகளுக்கு செம்மஞ்சள் நிற மண் சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை நாட்டை சூழவுள்ள கீழ்வளிமண்டலத்தில் தளம்பல் நிலை காரணமாக நாட்டின் தென்மேற்கு பகுதியில் தற்போது நிலவும் மழையுடனான காலநிலை இன்றும் நாளையும் மேலும் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள அவதானத்துடன் செயற்படுமாறு வானிலை ஆராய்ச்சி நிலையம் மற்றும் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் பொதுமக்களிடம் வலியுறுத்தியுள்ளது. மேல் சப்ரகமுவ, தெற்கு மற்றும் வடமேல் மாகாணம், கண்டி, நுவரெலியா ஆகிய மாவட்டங்களில் அடிக்கடி மழை பெய்யக்கூடும். மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்கள், காலி மற்றும் மாத்தறை ஆகிய மாவட்டங்களில் நூற்றி ஐம்பது மில்லிமீட்டர் அளவுக்கு மேல் கடுமையான மழை பெய்யக்கூடும். நாட்டில் ஒரு சில பகுதிகளில் மாலை அல்லது இரவு வேளைகளில் இடியுடனான மழை பெய்யும். அத்துடன் வடக்கு மற்றும் வடமேல் மாகாணங்களில் மணிக்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என்று எச்சரிக்கப்பட்டுள்ளது.
இரத்தினபுரி பிரதேசத்தில் களுகங்கையின் நீர்மட்டம் உயர்வடைந்துள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது.
அதே நேரம் கூடாகே மில்கந்த பிரதேசத்தை அண்மித்த பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அபாயம் காணப்படுவதுடன் ஜின்கங்கையின் நீர்மட்டம் பத்தேகம பகுதியில் அதிகரித்து வருகின்றது. அத்துடன் அத்தனகலு ஓயாவின் நீர்மட்டம் தூணமல்லே பகுதியில் அதிகரித்து வருவதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது.
இந்த ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிக்க கோரி கிராமத்துக்கு வருவோரை தாக்கப் போவதாக மாத்தளை நாவலு அடவல கிராம மக்கள் விளம்பரங்களை காட்சிப்படுத்தியுள்ளனர்.
பல ஆண்டுகளாக தங்கள் கிராமத்திற்கு வந்து அரசியல்வாதிகள் அளித்த வாக்குறுதிகள் இதுவரை நிறைவேற்றவில்லை என கிராம மக்கள் கூறுகின்றனர். தங்கள் கிராமத்திற்கு செல்லும் சாலை வசதி, விவசாய நிலங்களில் உள்ள பிரச்சினை, போக்குவரத்து சிரமம் போன்ற காரணங்களால் இத்தேர்தலில் தங்கள் கிராம மக்கள் வாக்களிப்பதை புறக்கணிப்பதாக கிராம மக்கள் கூறுகின்றனர். வாக்குறுதிகளை நிறைவேற்றாத அரசியல்வாதிகள் தங்கள் கிராமத்திற்கு வர வேண்டாம் என்றும் அவ்வாறு வந்தால் பதில் சொல்ல தயார் என்றும் கிராம மக்கள் எச்சரித்துள்ளனர்.
அமெரிக்காவின் சமுத்திரங்கள் மற்றும் சர்வதேச சுற்றாடல் மற்றும் விஞ்ஞான விவகாரங்களுக்கான பதில் உதவி ராஜாங்க செயலாளர் ஜெனிஃபர் ஆர் லிட்டில் ஜான் இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டுள்ளார். இலங்கையில் ஜனாதிபதி தேர்தல் பிரசாரங்கள் ஆரம்பித்துள்ள நிலையில் ராஜாங்க செயலாளரின் விஜயம் முக்கியத்துவம் பெற்றுள்ளது. இம்மாதம் ஆகஸ்ட் பதினேழு முதல் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று வரை இலங்கை, இந்தியா மற்றும் மாலைதீவு ஆகிய இடங்களுக்கு பயணம் மேற்கொள்ள உள்ளார். அமெரிக்காவின் முன்னாள் தொழிலாளர் பணியகத்தில் கொள்கை திட்டமிடல் மற்றும் பொது ராஜதந்திரத்திற்கான இயக்குநராக செயற்பட்ட இவர் சர்வதேச மட்டத்திலான ராஜதந்திர விவகாரங்களை கையாண்டுள்ளார். இந்த நிலையில் அவரது வருகையின் போது இயற்கை மற்றும் கடல் பாதுகாப்பு, பிளாஸ்டிக் மற்றும் காற்று மாசுபாடு, காலநிலை நெருக்கடி, காடழிப்பு, இயற்கை குற்றங்கள், சிவில் மற்றும் வணிக விண்வெளி நடவடிக்கைகள், எஸ் டி இ எம் இல் பெண்கள் மற்றும் சிறுமிகளை ஊக்குவிப்பது மற்றும் நிலையான நீல பொருளாதாரம் குறித்து விவாதிப்பார். இலங்கையில் ஆகஸ்ட் பத்தொன்பது முதல் இருபத்தி ஒன்று வரை அவர் அரசாங்க அதிகாரிகள் மற்றும் பங்காளிகளை சந்திப்பார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க ஆதரவளிக்கும் வனவிலங்கு பாதுகாப்பு திட்டங்களை பார்வையிடுவார் எனவும் காலநிலை மாற்றம் போன்ற முன்னுரிமை பகுதிகளில் அமெரிக்க நிபுணர்களுடன் இளைஞர்களை இணைப்பதற்கான வாய்ப்புகளை ஆராய்வார் எனவும் கூறப்படுகிறது. முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்சவின் பலவீனமான அம்சமே மொட்டு கட்சியின் திட்டங்களுக்கு தடையாக அமைந்தது என நாடாளுமன்ற உறுப்பினர் திஸ்ஸ குட்டியாராச்சி தெரிவித்துள்ளார். கட்சி அலுவலகத்தில் ஊடகவியலாளர்களிடம் மேலும் கருத்து தெரிவித்த அவர், மஹிந்த ராஜபக்சவின் அபிவிருத்தி வேலை திட்டத்தை கடந்த காலங்களில் வேறு எந்த தலைவர்களும் கண்டுகொள்ளவில்லை. பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்சவினால் மட்டுமே அந்த அபிவிருத்தி வேலை திட்டத்தை முன்னெடுக்க முடியும். கோட்டபாய ராஜபக்சவிடம் பலவீனமான ஒரு அம்சம் காணப்படுகிறது. ஆனால் அதை அப்படியே விட்டுவிட முடியாது. மஹிந்த ராஜபக்ச செய்த பணிகளை கோட்டபாய செய்யாவிட்டாலும் அவரை வெற்றிகரமான தலைவராக நாம் பார்க்கின்றோம். இதற்கமைய ராஜபக்சவின் கொள்கைகளை முன்னெடுத்துச் செல்வதற்கு மிகவும் பொருத்தமானவர் அவரது மகன் நாமல் ராஜபக்ச. எனவே நாமல் ராஜபக்சவை கட்சி வேறுபாடின்றி ஜனாதிபதியாக்க வேண்டும் என நாங்கள் நம்புகின்றோம். அண்மை காலங்களில் மஹிந்த ராஜபக்சவால் கொண்டுவரப்பட்ட அபிவிருத்தியை தவிர வேறு எந்த அபிவிருத்தியையும் நாம் காணவில்லை. மஹிந்த சிந்தனையின் தடைப்பட்ட அபிவிருத்தியை முன்னெடுத்துச் செல்வதற்கு முப்பத்தி எட்டு வயதான இளம் தலைவர் மிகவும் பொருத்தமானவர் என்றார். ஜப்பானிலிருந்து இந்தியா வரையில் பொருளாதார ஒத்துழைப்பு உடன்படிக்கைகளை ஏற்படுத்துவதே இலங்கையின் நோக்கமாகும் என ஜனாதிபதி ranilwickremesinghe தெரிவித்துள்ளார். உலகின் தெற்கு நாடுகளின் குரல் மாநாட்டின் அரசு தலைவர்கள் அமர்வில் நேற்று அனுராதபுரத்தில் அமைந்துள்ள ஜனாதிபதி மாளிகையிலிருந்து இணையவழி மூலம் உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். இலங்கை தனது பொருளாதார ஸ்திரத்தன்மையை அடைவதற்கு இதுவரை எடுத்துள்ள நடவடிக்கைகளை குறிப்பிடுகிறேன். உத்தியோகபூர்வ கடன் வழங்கிய நாடுகள் சீனா எக்ஸிம் வங்கி, சர்வதேச நாணய நிதியம், உலக வங்கி, ஆசிய அபிவிருத்தி வங்கியுடனும் இலங்கை வங்குரோத்து நிலையிலிருந்து மீள்வதற்கான ஒப்பந்தங்களை மேற்கொண்டுள்ளது. இரண்டு வருடங்களாக இலங்கை மக்கள் எதிர்கொண்ட சிரமங்களை குறைத்து வங்குரோத்து நிலையிலிருந்து மீள்வதற்கு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் இந்தியாவின் பெருந்தன்மையே காரணம் என்பதை இத்தருணத்தில் குறிப்பிட வேண்டும். நமது இரு நாடுகளும் ஏற்றுக்கொண்ட நோக்கம் என்ற அறிக்கையானது இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக நீடித்து வரும் நமது இரு நாடுகளுக்கு இடையிலான ஒத்துழைப்பை நினைவுபடுத்தும் அதே வேளையில் எதிர்காலத்திலும் நெருங்கிய உறவுகளை பேணுவதற்கான வழியை திறந்துள்ளது. இதனால் பல துறைகளில் நமது இரு நாடுகளுக்கும் இடையே ஆழமான பிணைப்பு ஏற்படும். தற்போது விரிவான பொருளாதார மற்றும் தொழில்நுட்ப ஒப்பந்தத்தை எட்டுவதற்கான இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளோம். மின்சாரம், போக்குவரத்து மற்றும் தரைமார்க்க இணைப்புகள் ஆரம்பிக்கப்படும். மேலும் திருகோணமலை துறைமுக அபிவிருத்தி மற்றும் ஏனைய இணக்கம் காணப்பட்ட திட்டங்கள் குறித்தும் கவனம் செலுத்தியுள்ளோம் என்றார். அக்டோபர் மாதத்திற்குள் ஐம்பத்தி ஐந்தாயிரம் மெட்ரிக் டன் உரம் நாட்டுக்கு வழங்கப்பட உள்ளதாக விவசாய அமைச்சு தெரிவித்துள்ளது.
உலக உணவு திட்டத்துடன் அண்மையில் நடைபெற்ற கலந்துரையாடலின் விளைவாக இந்த உரக்களஞ்சியம் கிடைத்துள்ளதாக அமைச்சு தெரிவித்துள்ளது. இதன்படி எதிர்வரும் இரண்டு பயிர்ச்செய்கைகளுக்கு தேவையான உரம் இந்த பருவத்திலிருந்து விவசாயிகளுக்கு இலவசமாக வழங்கப்படும் எனவும் கூறப்பட்டுள்ளது. இதற்கமைய ஆயிரத்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு முதல் உலக உணவு திட்டம் நாட்டில் ஊட்டச்சத்து குறைபாட்டை ஆதரித்து விவசாயிகளின் உற்பத்தி மற்றும் வருமானத்தை மேம்படுத்துகிறது.
தமிழ் பொது வேட்பாளர் பாக்கிய செல்வம் அரியநேத்திரன் இன்றைய தினம் தந்தை செல்வா நினைவு தூபியில் அஞ்சலி செலுத்தினார்.
இன்று காலை ஒன்பது மணியளவில் தந்தை செல்வாவின் உருவச்சிலைக்கு மலர் மாலை அணிவித்து மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. இதன்போது தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் போ ஐங்கரநேசன், சிவில் சமூக பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். முல்லைத்தீவு வற்றாப்பளை செந்தமிழ் விளையாட்டு மைதானத்தில் இன்று பிற்பகல் தமிழ் பொது வேட்பாளர் அறிமுக பொதுக்கூட்டம் இடம்பெறவுள்ளது. அதனைத் தொடர்ந்து வடக்கு கிழக்கில் உள்ள எட்டு மாவட்டங்களிலும் உள்ள ஒவ்வொரு பிரதேச செயலர் பிரிவுகளிலும் இரண்டு கூட்டங்களும் மாவட்டங்களிற்கு ஒரு பெரும் பொதுக்கூட்டமும் பொது வேட்பாளர் கலந்து கொள்ளும் கூட்டமாக இடம்பெற திட்டமிடப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் பலாலி வடக்கு கெனிஸ்ட கல்லூரியில் காலை கூட்டத்தின் போது மயங்கி விழுந்த ஆசிரியை ஒருவர் இன்று காலை உயிரிழந்தார்.
குறித்த ஆசிரியை பாடசாலையின் காலை கூட்டத்தின் போது திடீரென மயங்கி விழுந்துள்ளார். இதனையடுத்து அவர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். நாற்பத்தி ஒன்பது வயதுடைய குறித்த ஆசிரியைக்கு மூளையில் இரத்த உறைவு ஏற்பட்டுள்ளதாக வைத்தியர்கள் தெரிவிக்கின்றனர். சம்பவம் தொடர்பில் காங்கேசன்துறை போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.